சிறப்பான டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம்.
எஸ்,
ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னு நினைக்கிறீங்கக்கா? ஒரு முக்கியமான ஆளை கூப்பிடலாமாக்கா?
இவர் முக்கியமான ஆள் தான்.
நிச்சயமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா அவர் ஒவ்வொரு பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சமீபத்துல.
அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானது தான்.
அதாவது நம்ம படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு வந்து இவர் ஒரு வீடியோ பண்ணார் இல்லையா, அந்த வீடியோ தான் இவர் பண்ண வீடியோலேயே பயங்கர ஒரு வியூஸான வீடியோ. அதாவது நம்மளுடைய ப்ரமோஷனை வந்து பாத்தீங்கன்னா அவர் வீடியோ மூலியமா அது அவருக்கும் ப்ரமோஷன் ஆகி நம்ம படத்துக்கு ப்ரமோஷன் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கோமாளியா ப்ரமோஷன் ஆகி இங்க வந்திருக்காரு. ஸோ let's welcome அண்ணன் ஜிபி முத்து அவர்கள்.
Archana ma'am, thank you ma'am. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப மேம் நீங்க. ஆனா பாவம் அவங்களே பொக்கே கொடுத்து அவங்களே வாங்கி.
ஆஹா
அம்மா என்னம்மா ஓகே
அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் தம்பி. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர். வேலண்டைன்ஸ் டே வேற வேற லெவல்ல இருப்பீங்க இன்னைக்கு.
என்னது?
வேலை
வேலண்டைன்ஸ் டேல
ஓ, காதல் தினமா? ஆ சரி சரி சரி.
ஆமா காதல தினம் தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
காதல தினம் வந்தா என்ன பண்ணுவார் தெரியல.
என்ன பண்ணுவாரு?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க ஒய்ஃப் அங்க நிக்க வச்சுட்டு உள் தொண்டையில ஊது ஊத்தி கொளுத்திட்டு ஓடுவார். டக்கு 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 டக்குன்னு ஓடி போய் லவ் you அப்படின்னு கத்துவாரு. அப்படிதானே ஆனா நீங்க வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜானே?
அப்படிதான் கத்துவேன். ஆ
காதல் திருமணமா அல்லது வீட்டில் பார்க்கப்பட்ட திருமணமா?
இல்லை இல்லை, நான் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜா?
ஆமாம்.
சரி ஓகே, அதை விடுங்க. நீங்க
இது ஒரு நிமிஷம், அவர் என்ன மேரேஜ் ஆனு யோசிக்கிறது அஞ்சு நிமிஷம் யோசிக்கிறீங்க.
இல்லை இல்லை, அரேஞ்ச் மேரேஜ். அரேஞ்ச் மேரேஜ்னா நம்ம வீட்டில் பார்த்து கட்டுறது தானே?
கிடையாது, வீட்டுக்கு தெரியாம பார்த்து நம்ம பண்றது.
ஆ ஐயோ, அது அப்படி கிடையாது.
அது வேற அரேஞ்ச் அவன் சொல்றது. டேய் வேணாண்டா, அவரே கன்ஃபியூஷன்ல இருக்க, ஏன்டா குழப்பற?
அவர் பேரை பாத்தியா? ஜிபி முத்து.
ஜிபி முத்து. ஆமா, ஜிபிக்கு என்ன பாலா ஃபுல் ஃபார்ம்?
ஜிபிக்கு கேர்ள்ஸுக்கு பிடிச்ச முத்து, அததான் ஜிபி முத்துன்னு ஷார்ட்டா வச்சிருக்காரு அவரு. அண்ணா அதாவது அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாலை மாத்தி கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த காலத்துல போனை மாத்தி கல்யாணம் பண்றாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு இப்ப கேளுக்கா, கேட்கிற கேள்வி.
அது ஆமா, இந்த மாதிரி மாத்தி இவர் என்ன தெரியுமா மாத்தி கல்யாணம் பண்ணிருப்பாரு, உனக்கு தான் தெரியுமே.
இவர் மாலை மாத்தி கல்யாணம் பண்ண மாட்டாரு, இப்ப நடந்தா ஆளை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
ஆஹா,
ஆனா நீங்க எந்த மாதிரிண்ணே இப்ப உங்க கல்யாணம் நடந்தா போனை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பீங்களா இல்ல மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
இல்லை மாலை மட்டும் தான் பண்ணுவேன் நான்.
இல்ல
ஆமாம், கண்டிப்பாக மாலை மாற்றி தான் பண்ணுவேன். இந்த படத்தை பார்க்கறது தான் நல்லா இருந்துச்சு. போனை மாற்றி பண்ணியிருக்காங்க. நான் படம் பார்த்ததுல வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை ப்ரொமோஷன் கூப்பிட்டாங்க என்ன, அப்போ நான் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வந்தால் அங்கே வந்து லெட்ரு மட்டும் படித்தா மட்டும் போதும் நாங்கள். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து முக்கியமாக பாய் விரிச்சு தான் படிப்பேன். இல்லை பாய் விரிச்சா இப்போ
என்னது
இல்லை இல்லை பாய் விரிச்சு லெட்ரு படிப்பேன்ட்டு சொன்னேன். நம்ம பிரதீப் தம்பி நானும் சேர்ந்து படித்தோம். ஆனால் முதல்ல வந்து லெட்டர் தந்தாங்க, லெட்டரில் வந்து எல்லாமே படித்தேன். அதுக்கப்புறம் எதுவுமே எனக்கு சொல்லலை. அப்புறம் படத்தை போய் பார்க்க நான் படித்ததெல்லாம் லெட்டராக, நான் படித்த லெட்டர்லாம் அங்கே படமாக வருது. அதான் எனக்கு ஒரு திக்குன்னு ஆயிட்டில் வச்சு அது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நான் முத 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 ரிவ்யூ கொடுத்த ப படம் வந்து நம்ம லவ் டுடே தான் படம் தான். அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இல்ல
சூப்பரான விஷயம் இல்ல? சரி, படத்தை தியேட்டர்ல போய் பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
குடும்பத்தோட போய் பாத்தீங்களா?
ஆமாம், குடும்பத்தோட பார்த்தேன். நல்லா இருந்துச்சு.
போனை மாத்துனீங்களா இல்லையா அப்புறம் ஒய்ஃபோட?
இல்ல ஒரு பேச்சை மாத்தினாரு, அதை வந்து சொல்லி பேச்சை மாத்திருக்காரு. அண்ணா, படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுண்ணே?
பிடிச்ச சீன் வந்து என்னது, அச்சாம்பார் அடிச்சாம்பார்னு வந்துச்சுல, அதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
பாரு மாமா குட்டி இவருமா பாதிக்கப்பட்டிருக்காரு. இது காலங்காலமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்கு.
அண்ணா, அதாவது நீங்க ரொம்ப நாளா வந்து லெட்டர் படிக்கிறதே விட்டீங்கல்ல, நம்ம படத்துடைய ப்ரமோஷனுக்காக தான் முதல்ல லெட்டர் படிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு வியூஸ் வந்து நிறைய போச்சு.
ஆமா கண்டிப்பா. ஆமா.
இந்த படத்துல உங்களுக்கு மாமா குட்டி கேரக்டர் பிடிச்சிருக்கா இல்ல ரவி கேரக்டர் பிடிச்சிருக்கா? ரவி
ரவி
மாமா குட்டி கதாபாத்திரம் உங்களுக்கு பிடித்ததா அல்லது ரவி கதாபாத்திரம் உங்களுக்கு பிடித்ததா?
இல்ல, மாமா குட்டி தான் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அது கொஞ்சம் நல்லா அழகா இருக்கு. மாமா குட்டின்னு சொல்லி சொல்ல கொஞ்சம் சூப்பரா இருக்கு எனக்கு.
என்னது மாமா குட்டி கதாபாத்திரம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு நல்ல மனிதர் அவரு. அவர் என்ன சமூக கருத்துக்கள் சொன்னார் அந்த படத்துல மாமா குட்டி?
அவர் எந்த சமூகமும் சொல்லல, ஆனா அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
சூப்பர்ண்ணே.
ஆமா.
ஓகே சரி. அதாவது இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, உங்களை இங்க சிங்கிளா நிக்க வைக்க எங்களுக்கு ஆசை இல்லை, கொஞ்சம் மிங்கிள் ஆகலாமே அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஃபீலிங்.
என்னண்ணா நீ வேலண்டைன்ஸ் டே வேலைக்காரிக்கு லீவா அன்னைக்கு?
என்னது
இல்லண்ணா, வீட்டுல வேலைக்காரிக்கு லீவ் விட்டீங்களா அன்னைக்கு?
வேலைக்கறி ஏக்கு லீவ் விடுறோம்
அவங்க வேலண்டைன்ஸ் டே அவங்க ஹஸ்பண்டோட போய் கொண்டாடணும்ல.
தம்பி?
அண்ணா, இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து ரீக்ரியேட் பண்ண போறேங்கா. என்ன விஷயம் நினைக்கிறீங்க?
என்ன விஷயம்னா, ஒரு அழகான இரண்டு பெண்கள் வந்து கீழே இருக்காங்க, அக்காவும் இருக்காங்க தங்கையும் இருக்கானுங்க. அப்படியே மேல வந்தாங்கன்னா நம்ம ஜிபி முத்து சாரோட ஒரு டான்ஸை போட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து உலகமே ஃபீல் பண்ணுது, உங்களை வேலண்டைன்ஸ் அன்னைக்கு சிங்கிளா நிக்க வைக்க கூடாது அப்படின்னு.
ஒரு சிங்கிளாக்கி விட நிக்க விடான்ட்டா?
ஆமா ஆமா,
சிங்கிள் அவரு வீட்டுக்கு போய் பாரு, பதினோரு குழந்தைங்க சேர்த்தா ஒரு கிரிக்கெட் டீமே ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு குழந்தைங்க அவர் வீட்டுல இருக்கு. அவர் ஏன்க்கா சிங்கிளா இருக்காரு? அவருக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் நம்ம கொடுக்க போறோம். உங்களுக்கு கூட வந்து டான்ஸ் ஆட வந்து ரெண்டு அழகிகளை நான் கொடுக்குறோம்.
இந்த வைரல் ஸ்டெப்புக்காக வைரல் ஸ்டெப்பை வைரல் ஆக்கி அத்தனை பேருக்கும் கத்து கொடுத்தது இவானா தான். சோ இவானாவை முதல்ல வந்து மேடைக்கு கூப்பிட்டுணும். இவானா இங்க வாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிதான் வந்து சொல்லணும். இவானா இருக்கீங்களா?
அண்ணா ஜிபி என்ன ரெடியா இருந்துங்க.
அப்புறம் இவானாவோட தங்கச்சி, அக்கா வந்தா தங்கச்சி வர வேணாமா? மாமா please join us on stage.
அதாவது இவங்க மூணு பேரோட சேர்த்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச அதாவது அன்பு அண்ணன் நடன இயக்குனர் அண்ணன் சாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஓ
வாங்க வாங்க.
சில பேர் மூவ்மெண்ட் போட்டு வைரல் ஆவாங்க, இவர் எந்த மூவ்மெண்ட் போட்டாலுமே வைரல் ஆகுது. சோ let's welcome Sandy அண்ணன் ஆன் ஸ்டேஜ்.
மாஸ்டர் வந்தாலே சும்மா தெரிக்கும்.
யாருக்குமே இந்த மாதிரி என்ன அடிக்க வராது.
அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே. ஒண்ணும் இல்லை, என்ன அண்ணே, நாங்க வந்து மேட்டர் ரெடி பண்ணி கூப்பிடுறது இல்லை, கூப்பிட்டுட்டு தான் மேட்டரை ரெடி பண்றோம். இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு சூப்பரான மேட்டர்ண்ணே. மூணு பேருண்ணே, இவங்க மூணு பேர் கோத்து விடாதெல்லாம் இல்லைண்ணே.
ஒரு ஒரு ஹூக் ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா செம்மையா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் மாஸ்டர்.
ஆமாண்ணே, இந்த படத்துல வந்து சாஜி டாலை பாட்டு வந்து ரொம்ப வந்து இந்த ஸ்டெப்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுண்ணே. எங்களுக்காக இவங்க மூணு பேரையும் ஒரு ஹூக் ஸ்டெப் சொல்லி கொடுத்து ஆட வைங்கண்ணே.
இப்போதைக்கு நீங்க ஆடுங்க,
இல்லை இல்லை, அது இன்னைக்கு இந்த தடவை வந்து ஜிபி முத்து அவர் வந்துட்டு ஹுக் ஸ்டெப் போட்டு நாங்கள் ஆடுறோம்.
அது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குல்ல
ஐயோ இல்லை இல்லை
ஐயா என்ன ஐயா கரெக்டாக இல்லையா? உல்டா பள்ளியா?
சார்?
இல்லை சார், மாஸ்டர் நீங்கள் சொல்லி தாங்க நான் ஆடுறேன் மாஸ்டர்.
அதாவது
எனக்கு ஆட்டம் ஆட தெரியாது, நீங்கள் சொல்லி தாங்க நான் ஆடுறேன் கண்டிப்பாக.
ஏலா இது அந்த சாங் இல்லை, நம்ம பண்ண அந்த சாங் இல்லை, இது வேற சாங்கு.
ஓகே, அதாவது ஒரு அற்புதமான நடனம் வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஆ
அண்ணன் ஜிபி முத்து அவர்களின் கோரியோவில் சாண்டி அண்ணன் அவர்களின் கற்று தேர்ந்தும் நடனம்.
மேடம் நீங்க இப்படி வந்துருங்க, சாண்டி மாஸ்டர் பக்கம் ஒருத்தர் வந்துருங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் அவங்க ரெண்டு பேரும் மேட்சா நிக்கணும், நீங்க பிளாக் இப்படி வந்துருங்க.
சூப்பர்ண்ணே ஜிபி அண்ணா. இந்த ஸ்கூல் குழந்தைங்களுக்குலாம் வேர்க்கூர் பவுடர் அடிச்சு விட்டு ஆடுமே டக்கு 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 டக்குன்னு கட்டில் மேலே ஏறின்னு அந்த மாதிரி சூப்பரா ஆடினீங்கன்னா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் அண்ணன் ஜிபி முத்து அவர்களுக்கும் இரண்டு அழகிகளுக்கும். சாண்டி அண்ணா ரொம்ப நன்றி, நான் கூப்பிட்டோன்னு வந்ததுக்கு. உங்களுக்கு ஒரு தனியான ஒரு போர்ஷன் வச்சிருக்கோண்ணே, நீ கண்டிப்பா இப்போ வரணும், எங்கள்கிட்ட பேசணுண்ணே.
தனியாக வேற இருக்கா?
Thank you, thank you so much, thank you, thank you lovely ladies.
தேங்க்யூண்ணே.
Master சும்மா ட்ரெய்லர் தான் இப்போ காமிச்சது, மெயின் பிக்சர் இனிமே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு உங்களை வச்சு. ரொம்ப நன்றி மாஸ்டர். ஆனா நீங்க வந்துட்டு உங்களை மேடைக்கு ஏத்தாம எங்களால இருக்க முடியல, அதுவும் நடனம்ங்கும் போது மாஸ்டர் இல்லாம இருக்க முடியாது, அவ்வளவுதான்.
சூப்பர், thanks
Thank you master, திரும்ப வரும். அண்ட் ஜிபி முத்து சார் நன்றி. அதாவது என்ன கூட்டு போயிட்டீங்க மாஸ்டர், டைம் ஆகுதா?
அண்ணா ஜிபி
இவர் ஏதாவது பேசணுமா இப்போ? ஆடணுமா?
இல்ல இல்ல.
இல்ல, அவர் இப்ப போய் கிரில்லு கேட்டுக்குள்ள கை ஒண்ணு ஒன்பது முக்கால் ஆச்சுல.
வா போகலாம்.